விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலுக்குள்ளே என்ன மாதிரியான ஒரு முடிவு எடுக்க போகிறார் அப்படிங்கிற அளவுக்கு பயங்கரமான ஆர்வத்தோடு எல்லாருமே காத்துட்டு இருந்தாங்க. ஸோ அது மாதிரி நம்ம நிறைய விஷயங்கள் நம்மளும் வீடியோலாம் பேசியிருக்கோம். ஸோ அவர் வந்து நேற்று ஒரு செய்தியாக, நேற்று முந்தா நேற்று ஒரு செய்தி ஒன்று வந்துருந்துச்சு. என்னென்னா, விஜய் அவர்கள் வந்து டிசம்பர் மாதத்துக்கு அப்புறம் தான் கூட்டணி முடிவு வந்து எடுக்க போகிறாரு. ஏன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி தான் பெரிய அளவுக்கு ஒரு முடிவு எடுக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து எல்லோரும் பரப்பிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்படி என்ன தான் முடிவு எடுப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏடிஎம்கே நம்மக்கிட்ட வருவாங்களா வரமாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு முடிவு வந்து எடுக்கிறாரு. ஸோ ஏடிஎம்கேவும் பிஜேபி அப்படிங்கிற ரெண்டு கட்சியும் ஒன்றா சேர்ந்துருக்கும் போது அந்த கூட்டணிக்குள்ளே வந்து அவர் போனார்னா அவரால் எந்தவித ஒரு அவர் எடுத்த எந்த ஒரு சித்தாந்தத்தையும் அவரால் வந்து பூர்த்தி பண்ண முடியாது. அவர் வந்து த பண்ண ஒரு மிகப்பெரிய மிஸ்டேக் என்னென்னா, டிஎம்கேவையும் எதிர்த்து பிஜேபியும் எதிர்த்து ஒரே சமயத்தில் ஒரு அரசியலை பண்ணும்போது இதுக்குள்ளே யார், இது ரெண்டு பேர்த்துக்குள்ளே தான் க கண்டிப்பாக கூட்டணி காம்பினேஷன் வந்தாகணும். ஏடிஎம்கே வந்து பிஜேபி கூட கூட்டணி வைக்கும், காங்கிரஸ் கூட வந்து பார்த்திங்கன்னா திமுக கூட்டணி வைக்கும். ஸோ காங்கிரஸுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணி போனீங்கன்னா நீங்கள் திமுகவோட பிடிஎம்னு சொல்லிடுவாங்க, ஏடிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணி போனீங்கன்னா நீங்கள் வந்து பிஜேபியோட பிடிஎம்னு சொல்லிடுவாங்க. ஸோ இது ரெண்டு அரசியலையுமே அவங்கள பண்ண முடியாது, தனிச்சு தான் போட்டிட்டு ஆகணும் அப்படிங்கிற சூழ்நிலைக்கு அரசியல் தள்ளப்பட்டுரும் அப்படிங்கிறது வந்து விஜய் அவர்களுக்கு வந்து தெரிஞ்சு தான் எப்படியாவது வந்து ஏடிஎம்கே வந்து நம்ம விமர்சனம் பண்ணாமல் அப்படியே கொண்டு போயிட்டு கண்டிப்பாக வந்து எலெக்ஷன் அப்போ வந்து நெருங்கி கொண்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றம் வந்து உருவாச்சு. ஆனால் ஏடிஎம்கேக்கு ஒரு விஷயம் என்னென்னா, பிஜேபி கூட வந்து மு முழு கூட்டணியாக இருக்கிறதுல வந்து மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் இருக்கிறதா நம்மளால் வந்து உணர முடியல. அது நேரடியாக வந்து சொல்லாமல் அவங்களுடைய அந்த அழுத்தம்னால, அரசியல் அழுத்தத்தினால அந்த கூட்டணியில் இருக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை வந்து பார்த்திங்கன்னா ஏடிஎம்கே வந்து பார்த்திங்கன்னா உருவாக்கிட்டு இருக்காங்க. ஸோ எப்போ வேணாலும் கூட்டணி அப்படிங்கிறது வந்து மாறலாம். ஆனால் கடைசி நிமிஷத்தில் வந்து ஏடிஎம்கேவும் டிவிகேவும் கூட்டணி வைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து பிஜேபி வந்து கழட்டி விடுற மாதிரி சூழ்நிலை வந்தால் அது சாதாரணமான ஒரு அரசியலாக இருக்காது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் விஜய் அவர்கள் வந்து முதல் எலெக்ஷனை வந்து அவரை தனியாக தான் சந்திக்க விடுவாங்க. அதுக்கப்புறம் தான் விஜய் அவர்கள் வந்து தன்னுடைய வேல்யூ என்ன அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுப்பார். அப்படிங்கிறனால ஏடிஎம்கே டிஎம்கேலாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து லூஸில் விட்டு வச்சிருக்காங்க. முதல்ல நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்குங்க, அதுக்கப்புறம் வந்து எங்ககிட்ட வந்து டிமாண்டிங் வைங்க அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸில் மட்டும் தான் விஜய் அவர்களை வந்து எல்லோரும் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு புரியுது. அது விஜய் அவர்களுக்கு புரியுதா இல்லை விஜய் அவர்களை வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அவருடைய ரசிகர்களுக்கு புரியுதா அப்படிங்கிறது தான் இங்கே மிகப்பெரிய கேள்வி. அது பல பேருக்கு புரிஞ்ச மாதிரி எனக்கு தெரியலை. நான் என்ன சொல்கிறேன்னா, விஜய் அவர்கள் இன்னும் கூட வந்து கொஞ்சம் வேகமாக செயல்பட்டுருக்கணும் அரசியல் அப்படின்னு நினைக்கிறேன். ஏடிஎம்கே வந்து டிஎம்கே பிஜேபி கூட கூட்டணி வைக்கிறதுக்கு உண்டான இடத்த நோக்கி அவங்க வந்து நகர்த்திருக்கக்கூடாது. அப்படியே வந்து டிசம்பரில் வந்து கூட்டணி வச்சாலும் விஜய் அவர்களுடைய தலைமையில் தான் கூட்டணி வந்து உருவாகும் அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்லும்போது எந்த வித ப்ரூவ் பண்ண லீடருமே வந்து பார்த்திங்கன்னா அதை ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஏன்னா இப்போ எடப்பாடி அவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எழுபது எழுபத்தெட்டு சீட்டு வந்து அவரே வந்து எலெக்ஷனை ஜெயலலிதா அவர்கள் இறந்து போன பிறகு அவ்வளோ எதிர்ப்பையும் தாண்டி எலெக்ஷனை சந்தித்து எழுபத்தெட்டு சீட்டுக்கு மேலே வந்து அவர் அடிச்சிருக்கார். அதே மாதிரி இந்த பக்கம் டிஎம்கே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஆண்டாண்டு காலமாக பல வருஷமாக வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கும்போது இவர் வந்து சாதாரணமாக என்னுடைய தலைமையில் நீங்களாம் வாங்க அப்படின்னு சொல்லணும்னா என்ன ப்ரூவ் பண்ணியிருக்கிற அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. என்ன அரசியலை நீங்கள் ப்ரூவ் பண்ணியிருக்கீங்க? அரசியலுக்கு வந்திருக்கீங்க, மக்கள்கிட்ட உங்கள்கிட்ட செல்வாக்கு இருக்குது, மக்கள் கிட்ட வந்து ஒரு அபிமானம் இருக்குது. செல்வாக்கு அப்படிங்கிற வார்த்தையை விட அபிமானம் அப்படிங்கிற வார்த்தையை தான் நம்ம அதிகமாக பயன்படுத்தணும். விஜய் அவர்களுக்கு அபிமானம் இருக்குது. அந்த அபிமானம் ஓட்டாக கன்வெர்ட் ஆகுமா அப்படிங்கிற விஷயத்த அவர் ப்ரூவ் பண்ணியிருக்காரா? இல்லவே இல்லை. இப்போ ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் தான் விஜய் அவர்கள் வந்து எதாவது செய்ய முடியுமே தவிர ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இப்போ இருக்க சூழ்நிலைக்குள்ளே பெரிய ஒரு மாற்றத்தையோ இல்லை அரசியல் வந்து கேம் பிளேவோ விஜய் அவர்கள் பண்ணக்கூடிய சூழ்நிலை இல்லை. கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு வந்து அவருடைய பொதுச் செயலாளரை வந்து விஜய் அவர்கள் அனுப்புனது மிகப்பெரிய தப்பான விஷயம். நம்ம வந்து டான் கிடையாது. டானாக இருக்கணும் அப்படின்னா அரசியலில் வந்து கீழே எவ்வளோ இறங்கி போய் நீங்கள் வேலை செய்கிறீங்களோ அதை பொறுத்து தான் நீங்கள் டான் ஆக முடியும். மற்றவங்களை வந்து வேலைக்கு அனுப்பினா வந்து நீங்கள் டான் ஆக முடியாது. தொண்ணூற்றி ஆறில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை வந்து ரஜினி சார் மூலமாக உருவாக்குனா எல்லாருமே அவரை தேடி வந்தாங்க. அந்த அளவுக்கு அவருடைய ஃபேம் வந்துச்சு. விஜய் அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாய உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்கிறாரு. அதான் வந்து பழக்கருப்பு ஏதோ ஒரு வீடியோ சொல்லியிருந்தாரு, தன்னைத்தான் வியந்தான் விரைந்து கெடும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளை நம்மளே பெருமையாக நினச்சிட்டா சீக்கிரம் வந்து அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ விஜய் அவர்கள் தன்னைத்தானே ரொம்ப பெரிய ஆளாக வந்து நம்பிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் அரசியலில் வந்து அவருடைய தேவை இருக்கான்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவருடைய தேவை இருக்குது. ஆனால் அந்த தேவையை அவர் சரியாக புரிஞ்சுக்கிட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வந்துக்கிட்டே இருக்குது. அதுக்குண்டான பதில் வந்து ஒவ்வொரு வாட்டியும் அவர் எடுக்கிற தவறான முடிவுகள் மூலமாக அவர் எதிர்க்கிற விஷயம் திமுக என்ன செஞ்சிட்ருக்குதோ அதை அப்படியே ரிப்பீட் பண்ணிவிட்டு அவர் திமுகவோட மாற்றா அவர் வந்து சொல்லும்போது மக்கள் எப்படி ஏற்றுப்பாங்க? தன்னுடைய பிரதான எதிரி வந்து திமுகன்னு சொல்லிட்டு ஆனால் திமுக செய்கிற எல்லாத்தையுமே அவரும் பண்ணிகிட்டு இருந்தாருன்னா அப்படி எப்படி எதிரியாக இருக்க முடியும் அப்படிங்கிற கேள்வி வருது. இதுக்கெல்லாம் பதிலை வந்து விஜய் அவர்கள் தான் சொல்லணும். விஜய் அவருடைய கட்சி சார்ந்தவங்க தான் யோசிக்கணும். நிறைய பேர் குழப்பத்தில் இருக்கிறாங்க. விஜய் அவர்களே குழப்பத்தில் இருக்கார் அப்படிங்கும்போது மற்றவங்களாம் என்ன இடத்துக்கு கொண்டு போய் நகருவாங்க அப்படிங்கிறது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஏடிஎம்கே மாதிரி டிஎம்கே மாதிரி அடிப்படை களத்துக்குள்ளே அந்த பூத் கமிட்டி வரைக்குமே வந்து ஆழமாக வந்து இறங்கி இருக்கிற கட்சிகளால் மட்டும்தான் மிகப்பெரிய மாற்றத்தை ஓட்டில் வந்து கொண்டு வர முடியும். சோசியல் மீடியாவில் மட்டுமே எலெக்ஷன் வச்சாங்கன்னா அதில் அது மூலமாக வந்து சிஎம் செலக்ட் பண்ணுறதா இருந்தால் விஜய் அவர்கள் மிகப்பெரிய ஒரு இடத்த வந்து பிடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் சோசியல் மீடியாவை தாண்டி களத்துக்குள்ளே இறங்கி வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலை வந்துச்சுன்னா அந்த இடத்துக்குள்ளே விஜய் அவர்கள் இன்னும் களத்தில் இறங்கலை. நிறைய பேர் விஜய் அவர்களுக்கு வந்து பிஆர் ஒர்க்லாம் பண்ணுவாங்கல்ல, ஆன்லைனில் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற பல ட்ராக்கர்ஸ்லாம் இருப்பாங்களா, அவங்களாம் சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் டிஎம்கே டிவிகேக்கு மாதிரி வந்து வேறு யாருக்குமே ட்விட்டரில் வந்து சண்டையே வந்தது கிடையாது. ட்விட்டரில் வர சண்டையை வந்து எத்தனை மக்கள் பார்க்குறாங்கன்னு நினைக்கிறீங்க? ஃபேஸ்புக்கு யூடியூப் மட்டும்தான் எல்லா மக்களுமே பொதுவாக யூஸ் பண்ணுறாங்க. ட்விட்டரை வந்து பார்த்திங்கன்னா படித்தவங்க ஓரளவுக்கு வந்து விஷயம் தெரிஞ்சவங்க தான் ட்விட்டரே பார்க்குறாங்க. ஸோ ட்விட்டரில் போடுகின்ற சண்டைகள்லாம் வந்து ஓட்டாக கன்வெர்ட் ஆகும் நீங்கள் நினச்சிங்கன்னா அதை விட மிகப்பெரிய முட்டாள்தனம் உலகத்திலேயே கிடையாது. ஓட்டு வேறு, அதே மாதிரி ஃபேம் வேறு, அதே மாதிரி ப்ரொமோஷன் அப்படிங்கிறது வேறு. ஆன்லைன் ப்ரொமோஷனுங்கிறது வந்து படத்துக்கு தான் பயன்படுமே தவிர ஓட்டுக்கு பயன்படாது அப்படிங்கிறது வந்து புரிஞ்சுக்கணும். அதை வந்து மோடி அவர்களுக்கெல்லாம் பயன்பட்டுச்சு அப்படின்னா அந்த காலத்தில் வேறு யாருமே அந்த வேலையை செய்யலை. சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணி வந்து பயங்கரமாக வந்து ப்ரொமோட் பண்ணலை. ஸோ அந்த ப்ரொமோஷனில் வந்து மோடி அவர்கள் ஜெயிச்சிட்டாப்ல. ஆனால் மோடியே இப்போ நினச்சா கூட ஸோ ப்ரொமோஷன் மூலமாக பண்ண முடியாது. அது களத்துக்குள்ளே இறங்கி எல்லா வேலையும் செஞ்சு வச்சுட்டாங்க. அதனால தான் மோடி அவர்கள் வந்து ஜெயிக்கிறதுக்கு உண்டான வேலை நடக்குது. பிஜேபி சொல்கிறேன். அதே மாதிரி தான் டிஎம்கே. டிஎம்கே வந்து சோசியல் மீடியாவை எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னா தன்னை வந்து யார் எதிர்க்கிற வராங்களோ இல்லை தனக்கு மாற்ற யாராக வராங்கன்னா அவங்களுடைய ஃபேமை வந்து டைலூட் பண்ணுறதுக்கு தான் சோசியல் மீடியா பயன்படுத்துகிறாங்களே தவிர ஓட்டை வந்து சோசியல் மீடியா வச்சு வந்து பார்த்திங்கன்னா டிஎம்கே வந்து நிர்ணயிக்கிறது கிடையாது, களத்தில் தான் அவங்க வந்து நிர்ணயிக்கிறாங்க. இதை வந்து விஜய் அவர்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வீடியோ போடுறோம். இதை வந்து புரிஞ்சிக்காமல் நம்மளை வந்து உட்காந்து என்னமோ உருட்டிக்கிட்டு கிடக்காங்க. புரியும்னு நினைக்கிறேன். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.